அதிமுகவில் தனக்கு முதலமைச்சர் பதவியோ நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியோ எந்த பதவியும் தேவையில்லை, தலைவர் பதவியை மட்டும் கொடுத்து விட்டால் போதும் என்கிற மனநிலையில் இருப்பதாகவும் பேசப்படுகிறது. சில மூத்த நிர்வாகிகள் தான் தடையாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். குறிப்பாக வேலுமணி, தங்கமணி போன்ற செங்கோட்டையன், சி.வி. சண்முகம் போன்றவர்கள் சசிகலாவை இணைத்துக் கொள்ளலாம் என்கிற மனநிலையில் இருப்பதாகவும் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் கூட பேசப்பட்டு வருகிறது. The news collect நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலை வெவ்வேறு விதமாக இருந்து வருகிறது. அந்த நிலையில் இப்போது மிகவும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் எது என்று சொன்னால் அதிமுக அரசியல் தான். அதிமுக 1, 2, 3, 4 என பல்வேறு கட்டங்களாக சேர்ந்திருப்பதுதான் அந்த கட்சியின் தோல்விக்கு காரணம் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். அந்த வகையில் தோல்விக்கு என்ன காரணம் என்று அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அழைத்து ஒவ்வொரு மாவட்டம் தோறுமாக, ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதி தோறுமாக எடப்பாடி பழனிசாமி இப்போது கருத்து கேட்டு வருகிறார். ஆனால் தொண்டர்களும் நிர்வாகிகளும் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தோல்விக்கு என்ன காரணம் என்றே தெரியாமல் இருக்கின்ற ஒரு தலைவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற கருத்து தான் முன்வைக்கப்படுகிறது. அந்த வகையில் கருத்து கேட்பு கூட்டத்தில் கருத்து கேட்கப்படுகிறதா என்று சொன்னால் அப்படி எந்த கருத்தும் கேட்கப்படவில்லை. அது ஒரு ஸ்கிரிப்ட் மெத்தடாகத்தான் இருக்கிறது. அவர்களாகவே ஒரு சில நபர்களை நியமிக்கிறார்கள், அவர்களாகவே சில நபர்களை பேச வைக்கிறார்கள், அவர்களாகவே சில பதில்களை சொல்கிறார்கள் என்றுதான் நிர்வாகிகள் மட்டத்தில் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி பக்கம் 90% அதிமுகவினர் இருந்தாலும் கூட 10% அதிமுகவினர் ஓ பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா என்று பிரிந்து கிடக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இந்த 10 90 சேர்ந்தால்தான் 100% எட்ட முடியும். அந்த சூழ்நிலையில் தான் இப்போது அதிமுக இருந்து வருகிறது. சசிகலாவை சேர்ப்பதா சேர்க்காமல் இருப்பதா என்பதுக்குள்ளே அங்கு ஒரு பெரிய குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில சசிகலா ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களை சந்தித்து வருகிற இந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில அதிமுகவின் இணைப்பிற்கு என்ன தடையாக இருக்கிறது என்று பார்த்தால் ஒரு சில மூத்த நிர்வாகிகள் தான் தடையாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். குறிப்பாக வேலுமணி, தங்கமணி போன்ற செங்கோட்டையன், சி.வி. சண்முகம் போன்றவர்கள் சசிகலாவை இணைத்துக் கொள்ளலாம் என்கிற மனநிலையில் இருப்பதாகவும் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் கூட பேசப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் சசிகலா தரப்பில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், சசிகலா தரப்பில் அதிமுகவில் தனக்கு முதலமைச்சர் பதவியோ நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியோ எந்த பதவியும் தேவையில்லை, தலைவர் பதவியை மட்டும் கொடுத்து விட்டால் போதும் என்கிற மனநிலையில் இருப்பதாகவும் பேசப்படுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து மூத்த அமைச்சர்கள் பழனிசாமி தலைமையை விட்டு விலகி சசிகலாவின் தலைமையை ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்கு மாறிவிட்டார்கள் என்றுதான் சொல்கிறார்கள். எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், அவர்களுடன் இருக்க கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாரும் முன்வைக்கிற விமர்சனம் என்று சொன்னால் 10 முறை தோல்வி கண்ட பழனிசாமி என்கிறதான். 2026 தேர்தலை மையமாக வைத்துத்தான் அதிமுக செயல்படுகிறது. இந்த நிலையில அதிமுக மீண்டும் ஒரு தோல்வியை சந்தித்தால் அதிமுக சிதறுண்டு போவதை தவிர வழி இல்லை என்று சொல்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். அந்த விதத்தில் அதிமுகவின் பொறுப்புகள் கிடைக்க முடியாமல் அல்லல்படுகின்ற நிர்வாகிகள் எல்லாம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுக்கு தாவுகிற மனநிலை இருக்கிறது. இது அண்ணாமலைக்கு ஒரு பக்கம் சாதகமாக இருந்தாலும் கூட அதிமுக சிதறுண்டு இருப்பதைத்தான் பாஜக விரும்புகிறது என்று சொல்லலாம். சசிகலா தலைமை ஏற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சராக தொடர்ந்தாலும் கூட அதிமுக கட்டுக்கோப்பாக இருக்கும் என்ற சூழ்நிலை இப்போது ஏற்பட்டிருக்கிற நிலையில் எடப்பாடி பழனிசாமி இது போன்ற முடிவெடுப்பார் என்று தெரியவில்லை. மூத்த அமைச்சர்கள் ஒரு பக்கம் சசிகலா தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக சிதறுண்டு போயிருந்தால் 2026 தேர்தலில் மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கான அரிய வாய்ப்புகள் இருப்பதாகவே அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். அந்த வகையில் அதிமுக ஒன்று சேர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. சசிகலா தலைமையை ஏற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி போன்ற மூத்த நிர்வாகிகள் அதிமுக செயல்பட வேண்டும் என்பதுதான் இப்போது பேசுபொருளாக இருந்து வருகிறது. தொடர்ந்து பயணிப்போம். The News Collect நேயர்களே, உங்களோடு அடுத்த ஒரு அரசியல் நிகழ்வு குறித்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.